வணக்கம். ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு குரோதி ஆண்டு ஆனி மாதம் நான்காம் தேதி பகல் மூன்று நாற்பத்தி ஏழு வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாக நட்சத்திரம், ஏகாதசி திதி, இன்று சித்த யோகம். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு இருந்த கிரக நிலைகள் இப்பொழுது இல்லை. ஜென்மத்தில் குரு, சுக்கிரன், புதன், சூரியன் நான்கு கிரகங்கள் இருந்தது. இப்பொழுது தனஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்கள் இடம் பெயர்ச்சி ஆகிவிட்டது. அதாவது நெருப்பு மேலே நின்னது போல் இருந்த சூழ்நிலை மெல்ல மெல்ல தணிய ஆரம்பித்துள்ளது. கிரக நிலைகள் ராசியில் ஜென்ம குரு ஜென்ம குரு எட்டுக்குடையவன் பதினொன்றுக்குடையவன் ஜென்மத்தில், அதாவது இருக்கக்கூடிய கஷ்டங்களை, சிக்கல்களை, பிரச்சனைகளை எப்படி சரி செய்ய வேண்டும் இடத்தில் ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்து உள்ளார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் நிம்மதி இழக்க நேர்ந்திருக்கும். பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையே என்று, ஒரு சில பிள்ளைகளுக்கு திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று, அல்லது பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்ற ஒரு சூழல், இப்படி பல தரப்பில் பல பிரச்சனைகள். பிள்ளைகள் என்றால் ஆண்களும் பெண்களும் சேர்ந்தவர்கள். அந்த சூழல் கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட், குருவோட பார்வை கேதுவின் மீது. அஷ்டமத்து சனி, ஜென்ம ராகு இதெல்லாம் விலகி போயும் இன்னும் அதே சிக்கலில் அதைவிட பல பல மடங்கு சிக்கல் பெரிதாகி கொண்டே போகிறது. ரொம்ப ரொம்ப அதாவது பார்த்தீங்கன்னா திறமை இருந்தும் தவிக்கும் நிலை இந்த நேரம் அப்படின்னு நிறைய பேர் புலம்பியிருப்பாங்க. அதாவது டேலண்டட் பட் ஸ்ட்ரகிளிங், ரொம்ப அப்படியே திணறிக்கொண்டு இருக்க இருந்த சிலருக்கு சில சமிக்கைகள், அதாவது கொஞ்சம் சிக்னல் வந்து நல்ல சிக்னலாக மாறக்கூடிய நேரம் இந்த நேரம்.
ஆறாம் இடத்தில் சந்திர பகவான், பனிரெண்டில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பதினோராம் இடத்தில் ராகு, பத்தில் சனி. பத்தில் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். உங்கள் ராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். நிறைய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த முயற்சிகள் எல்லாம் அந்த சிக்கலிலிருந்து விடுதலை கொடுக்க விடுதலை கிடைக்காமல் போராடி வருகிறீர்கள். இந்த கிரக நிலைகள் சில மாற்றங்கள் தருமா? ரிஷபராசி, ரிஷபம் காளை மாடுக்கு ஒரு காளை மாடு எந்த அளவுக்கு வலிமையா, அந்த காளை மாடு சிவபெருமான தரிசனம் செய்யணும்னா நந்தியம் பெருமான தலைவணங்கி போனாதான் சிவபெருமானோட அருள் முழுமையாக கிடைக்கும். அந்த நந்தி தான் காளை, காளை தான் ரிஷபராசினியர்கள். ரொம்ப தைரியசாலிகள், பராக்கிரமசாலிகள் என்று சொல்வார்கள். தைரியசாலிகள், திறமைசாலிகள். எத்தகைய சூழலிலும் தன்னை அந்த சிக்கலிலிருந்து விடுவித்துக் கொள்ள அறிவுத்திறனையும் தைரிய உடல் பலத்தையும் கொண்டவர்கள். ஆனால் இப்போ இந்த ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக அது அந்த ஒரு அதாவது நிறைய கடன், சில பேர்களுக்கு கொஞ்சமாக கடன் இருந்தது. அந்த கடனை அடைக்க முயற்சி செஞ்சால் அந்த கடன் பெருசாகிடுச்சு. நேற்று ஒரு சகோதரர் சொன்னார், நான் அவர்கிட்ட பேசினும் போது உங்களுக்கு எப்படி கடன் ஏற்படுதுன்னு. நான் ஒரு ஒர்க் பண்ணியிருந்தேன், அந்த ஆர்டர் வாங்கி செய்வேன். அந்த ஆர்டர் வாங்கி செய்யும்போது ஒரு மூன்று நான்கு பெரிய ஆர்டர்கள், பெரிய கம்பெனிகள் எனக்கு வேலை தொடர்ந்து கொடுத்து இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மிடில் கிளாஸ் தான். நான் இருக்கக்கூடிய ஆஃபீஸு வாடகை, கம்பெனி வாடகை, வீட்டும் வீடும் வாடகை தான். அப்படி இப்படின்னு சொல்லி போனால் மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு எனக்கு சாதாரணமாக நடந்தது. ராகு தசையில் நிறைய பணம் சம்பாதிச்சேன், வீடு வாங்குற அளவுக்கு பணம் சம்பாதிச்சேன். ஆனால் அது எப்படி கரைஞ்சதுன்னு தெரில. ராகு தசையில் கொடுத்த பணத்தை வந்து செல்வங்களை எல்லாம் ராகு தசை போகும்போது எல்லாமே போயிடுச்சு. எனக்கு வர வேண்டிய ஆர்டர்கள் அந்த கம்பெனிக்காரெல்லாம் வந்து ஒருவருக்கு உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லி அவர் கம்பெனியை மூடிட்டார். இன்னொருத்தர் வேறு ஏதோ ஒரு காரணம், வேறு ஒருத்தர் யாராவது வந்து உள்ளே பூந்து எனக்கு வர வேண்டிய ஆர்டர்களை வாங்கிட்டாங்களான்னு தெரியல. இப்படி எனக்கு டெய்லி குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு நிரந்தரமான வருமானம் வந்து கொண்டிருக்கிற இடத்தில் வருமானம் தடைபட்டு விட்டது. அதனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய தொகை, ஒரு பதி பதினஞ்சு லட்ச ரூபா செலவாகி போச்சு. இப்படி இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு கடைக்காரனாக இருக்கிறேன். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள்.
அது இருக்கத்தான் செய்யும். ஒன்னே ஒன்று, உங்கள் ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தால், தசா புத்தி வலிமையாக நடந்து கொண்டிருந்தால், திறமை இருப்பவர்களுக்கும் திறமை இல்லாதவர்களுக்கும் நீங்கள் எப்ப எப்பேற்பட்ட டேலண்டட் பர்சன் இருந்தாலும் உங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா அந்த டேலண்டட் பார்த்தீங்கன்னா பலவிதமான பல மடங்கு லாபத்தை கொடுத்து உங்களை உச்சத்தில் அமர வைத்து அழகு பார்க்கும். அதே வந்து உங்களுக்கு நேரம் சரியில்லை, தசை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை, வரியாதிபதி திசை, பாதகாதிபதி திசை, அட்டமாதிபதி திசை, அது போன்ற திசைகள் நடக்கும் பொழுது அதற்குண்டான என்ன நேரம் நல்லா இருந்தாலும் எவ்வளோ திறமை இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே வீணாக போயினே இருக்கும். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு செல்வத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடிய பணம் கொடுப்பாரு. அந்த பணத்தை சரியாக பயன்படுத்துவது நல்லது. கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கடன் வாங்கினே இருந்ததுன்னா அந்த கடன்லேருந்து விடுதலை பெறவே முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் ரிஷபராசிக்காரர்கள் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எத்தனை திறமைசாலிகளாக எத்தனை எதையும் சமாளித்து விடலாம் என்ற ஒரு அதீத சக்தி கொண்டிருந்தாலும் அந்த கிரகத்தோட தாக்கத்திலிருந்து நம்ம தப்பி தப்பிக்க முடியாது. அதற்குண்டான வழிபாடுகள் தான் செய்ய வேண்டும். இறை வழிபாடுகள் தான். உங்கள் கர்மாக்கள் படிப்படியாக குறையும் பொழுது படிப்படியாக உங்கள் வாழ்க்கையின் தரம் உயரும். ரிஷபராசினியர்கள் மாணவர்களுக்கு இந்த இப்போ புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி நல்ல மாற்றங்களை கொடுக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு. தனலாபம் உண்டாகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய நிலை பலமாக இருக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் நான் வந்து ஒரு ஸ்ட்ராங் பர்சன் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு பண வருமானம் தான் முக்கியம். இப்போ அதற்குண்டான நேரம் மெல்ல கிரகங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தனஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் இருப்பது நிறைய நன்மையே. இந்த கூட்டு கிரகங்கள் சுக்கிரன், புதன், சூரியன் இதெல்லாம் கூட்டு கிரகங்கள் நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடத்தில் அதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. கடன் வாங்குவதை எப்படி தவிர்க்க வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் அந்த கடனை அடைக்க வேண்டும் என்று யோசித்து சில விஷயங்களை செய்வது நல்லது. சில கர்மாக்கள் அனுபவிக்க வேண்டும் என்று ஒருவர் ஜாதகத்தில் விதி இருந்தால் அது அந்த அந்த கர்மாவை இறை வழிபாட்டு மூலமாக மிகப்பெரிய தாக்குதல் நம் மீது நடக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது நாம் வணங்கும் தெய்வ வழிபாடு, கிரக வழிபாடுகள் மூலமாக அது தாக்குதல் என்னவோ நிச்சயம் நடக்கும். ஆனால் அதனுடைய தாக்கம் குறைந்திருக்கும். ரிஷபராசினியர்கள் மன வலிமை படைத்தவர்கள், அடுத்தவர்களை மகிழ்விக்கக்கூடிய நல்லெண்ணம் கொண்டவர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள், தைரியமானவர்கள். உங்களிடம் கோபம் என்பது உங்களுக்கு சத்துரு. அந்த கோபத்தை தூக்கி எறிந்து விட்டால் நீங்கள் நிறைய வெற்றிக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பத்தில் சனி, அதாவது ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் முயற்சி செய்தாலும் வருகிற சனி பெயர்ச்சி வரை நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டியதுதான். அடுத்த சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் எண்கணித திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான். அப்போது உங்களுக்கு அடுத்த வருடமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஒரு இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழல் அப்போ இருக்காது. நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உருவாகும். வேலைவாய்ப்பு பலமாகும். ஒரு கம்பெனி நீங்கள் ரன் பண்ணி கடனில் ரன் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா அது ப்ராஃபிட்டில் போகும், லாபத்தில் உங்களுக்கு கம்பெனி போகும். திருமண பந்தத்தில் சில பேர்கள் அந்த திருப்தி இல்லாமல், அதாவது கணவன் மனைவி உறவில் திருப்தி, செக்ஸுவல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி நேரம்தான், ஒரு சில சில நிமிடங்களில் தான் செக்ஸுவல். ஆனால் அன்பு என்பது வாழ்நாள் முழுவதும். ரிஷபராசினியர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தன்னை தன்னுடைய கணவனிடம் கணவனிடம் ரொம்ப சரியா இருப்பாங்க ரிஷபராசி பெண்கள். ஆண்களும் அப்படித்தான். ஆனால் கிரகங்கள் மாறும் பொழுது அந்த கிரகத்தோட தாக்குதல் வந்து உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பாதிக்க தோன்றும். அப்பொழுதுதான் உங்களுக்குள்ள ஒரு ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் வரும். அந்த பிரச்சனைகளை அழிக்கக்கூடிய, தவிர்க்கக்கூடிய ஒரே ஆயுதம் அன்பு. அன்பு, பாசம். சில கோபமான நேரங்களில் அங்கிருந்து விலகு விலகுவது அல்லது சில விஷயங்களை பேசாமல் தவிர்ப்பது, சில விஷயங்களை உடனே செய்து முடித்து அந்த அந்த சிக்கலுக்கு தீர்வு காண்பது, இதெல்லாம் ரிஷபராசிக்கு இயற்கையாக இருக்கும். இருந்தாலும் சில நேரங்கள், அதாவது ஜென்ம குரு ஜென்ம குரு ராமர் வனவாசம் என்று சொல்வார்கள். ஒருவர் ஒரு நண்பரிடம் கேட்டார், ராமர் வனவாசம்னா ராமரோட ஜாதகம் வேற, எங்க ஜாதகம் வேற, அவரு பிறந்திருக்கும் போது நேரங்கள் கிரக அமைப்புகள்லாம் வேற நாங்கன்று. அதாவது மிகப்பெரிய கிரகங்கள் வந்து சனி பகவான், குரு பகவான்.
ராகு கேது, இது இந்த புதன் புதன் தசை, இந்த இது போன்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா புதன் வந்து மாத கிரகம். ஆனால் நீண்ட ரெண்டரை வருஷம் ஆண்டு இரண்டரை ஆண்டு காலம் சனி மகா சனி தசை ச சனியோட பயிற்சி காலம், பதினெட்டு மாதம் ராகு கேதுவின் பயிற்சி காலம், பனிரெண்டு மாதங்கள் குருவின் பயிற்சி காலம். இந்த இந்த மூன்று கிரகங்கள் உங்கள் ரா உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்தில், இந்த நான்கு கிரகங்கள் நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சூரியனின் அம்சம் பெற்றவர்கள். சூரியன் கலந்த பெருமாள் யார் என்றால் சூரிய நாராயண பெருமாள். சூரிய நாராயண பெருமாளை நீங்கள் வழிபட உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். லட்சுமி நரசிம்மரையும் நீங்கள் வழிபடுவதன் மூலமாக எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் எதிரிகள் அல்லது கணவன் மனைவி வாழ்க்கையில் பல சிக்கல்கள், பிறரால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் விலகும் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக. லட்சுமி நரசிம்மருக்கு உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜொலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாமியகம் இந்த ஸ்லோகம் சொல்லி அர்ச்சனை செய்வது நிறைய நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் பலம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உருவாகும். அடுத்து துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக லாபஸ்தானம், அதாவது பணம், செல்வம், அல்ல குரு குருவோட வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறாரு. அப்போ குரு உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி இப்போ ஜென்மத்தில் அமர்ந்திருக்கார். பதினொன்று பதினொன்று கூடைய எட்டு கூடைய குரு பகவான் உங்கள் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ துர்க்கை அம்மனை வழிபடுவது, அடுத்து பார்த்தீங்கன்னா நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யோசித்து செயல்படுங்கள். மாணவர் மாணவர்களுக்கு புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி நல்ல மாற்றங்களை கொடுக்கும், முன்னேற்றங்களை கொடுக்கும். நீங்கள் படித்த படித்து முடித்தவுடன் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிந்த பிறகு மிகப்பெரிய முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை உச்சத்திற்கு கொண்டு செல்ல சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வார். சனீஸ்வர பகவான். இப்போ சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி தோஷங்கள் நீங்கும். ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமைத்தருள்வாய், சச்சரமின்றி சனீஸ்வர தேவி இச்செகம் வாழ நின்னருள் தாத்தா, ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சனீஸ்வர பகவானே சரணம். அல்லது ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் என்று ச சனி ஸ்லோகங்கள் நிறையா இருக்கு. அந்த சனி ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக, ஏன்னா உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியும் சனீஸ்வர பகவான் தான்.
அப்போ நீங்கள் சனீஸ்வர பகவான் வழிபாடு இந்த நேரம்தான் கிடையாது, எல்லா நேரங்களிலும் சனீஸ்வர பகவானை வழிபடுவது தொழில் வளம் பெறும். சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால்தான் ஒருவர் நிறைய சொத்துக்கள், நிறைய அதாவது நிறைய செல்வத்தில் மிதக்கக்கூடிய வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால்தான் நடக்கும். சனீஸ்வர பகவான் வழிபாடு இந்த நேரத்தில் மிக மிக அவசியம் ரிஷபராசினியர்களுக்கு. மாணவர்களுக்கு கல்வி சிறப்பாக எந்த தடையும் இல்லாமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும் ஆகுமா என்றால் ரிஷபராசினியர்களுக்கு இப்பொழுது திருமணம் நேரம் வந்துவிட்டது. ஜென்மத்தில் குரு நேரடியாக கலத்திரஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, ஏழாம் இடத்தின் குருவின் பார்வை, திருமணம் வாய்ப்புகள் உண்டாகும், வேலை வாய்ப்புகள் உண்டாகும், பதவி உயர்வுகள் உண்டாகும். குருவின் பார்வை மிக மிக முக்கியம். குரு ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது கடந்த வருடம் சில பிரச்சனைகளை செய்து வந்த பிள்ளைகள் இந்த வருடம் அவரை அவங்கவுங்க ஒழுக்கமாக அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்த்துன்னு தாய் தந்தையருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள். குரு பார்த்து கொண்டிருக்கிறார். மனைவி மூலமாக கணவன் மூலமாக சில நிம்மதிகள் பறி போ பறி போய்விட்டது என்றால் அந்த நிம்மதிகள் இழக்க குரு நிம்மதி இழந்த நிம்மதியை பெற குரு பகவானை வழிபடுங்கள். குரு பகவான் ஏழாம் பார்வையாக செவ்வாய் வீட்டின் மீது கலத்த ஸ்தானத்தின் மீது பதிந்து கொண்டிருக்கிறது. நல்ல அதாவது ஒரு சிலர்களுக்கு ரிஷபராசினியர்கள் ஒரு சிலருக்கு இதான் எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்காது. ஒரு சிலருக்கு கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க, சில பேருக்கு ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க, சில பேர் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, சில பேர்கள் ஒரே வீட்டில் ஒரே வீட்டில் இருந்துன்னு பேசாமல் இருப்பாங்க. அப்போது அதுக்கு என்ன செய்யணும்னா கலத்திரஸ்தானாதிபதி உங்கள் ஜாதகத்தில் யாரோ அவரை பார்த்து நீங்கள் வழிபடுவது நல்லது. இப்போது ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் கலத்திரக்காரகன். முருகப்பெருமானின் வழிபாடு மிக நிறைய நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும், முன்னேற்றங்களை கொடுக்கும். வாழ்வில் ஏற்படக்கூடிய சில தடங்கல்களை நீக்க நீக்குவார் முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று முருகப்பெருமான் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசி உங்கள் திறமைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியை ஒரு பொற்காலமாக மாற்ற இப்பொழுதே நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய அதாவது தெரிஞ்சுக்கங்க. இந்த இந்த அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே ரொம்ப நல்ல அதாவது முப்பது வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து நிறைய செல்வங்களை கொடுக்க போகிறார். ஒன்று. அடுத்த வருடம் ஐந்தாம் மாதத்திற்கு மேம் பிறகு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஜூன் மாதத்துக்கு மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போய் இரு பெரும் கிரகங்கள் தனஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில். இது இந்த நிலை மீண்டும் அமைய வேண்டும் என்றால் முப்பது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். சனீஸ்வர பகவானையும் குரு பகவானையும் வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் வசந்தங்கள் பொங்க தைரியமாக இருங்க. தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்க. என்ன என்ன செஞ்சாலும் எத் அதாவது எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் சில பிரச்சனைகள் சுற்றி வரும் பொழுது சில நேரங்களில் மௌன விரதம் இருப்பது நல்லது. சில நேரங்களில் இறை வழிபாட்டை மேற்கொள்வது. கடவுளை ரொம்ப கும்பிட்டா அது நிறைய பாதிப்பு தான் உண்டாகும். கடவுளை வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி நின்றுக்கிட்டு வேற எந்த நினைவுகளும் இல்லாமல் அந்த கடவுளோட முகத்தையும் அவருடைய பாதத்தையும் உங்கள் கண்ணுக்குள்ளே உள் உள்வாங்கி அப்படியே சரணடைஞ்சு நீங்கள் எந்த நிலையில இருக்கீங்கோ அப்படி சொல்லி அழுது என் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும், கடன் நிறையா இருக்குது, அந்த கடனை அடைக்கக்கூடிய சக்திகளை எனக்கு கொடு, கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எனக்கு கொடு அப்படின்னு வேண்டுங்க, நல்லதே நடக்கும். முருகப்பெருமான் அருளால் ரிஷபராசி நேயர்களுக்கும் பெருமாள் மகாவிஷ்ணு பெருமாள் அருளால் நிறைய நல்ல மாற்றங்கள். உங்க நீங்கள் வந்து பெருமாளை ரிஷபராசி நேயர்கள் ஸ்ரீரங்கநாத பெருமாள் உங்கள் ராசிக்கு அதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடியவர் வெங்கடேச பெருமாள், திருப்பதி வெங்கடேச பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாள், பார்த்தசாரதி கோயில், சென்னை பார்த்தசாரதி கோயில் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது தன லாபம் உண்டாகும். குடும்பத்தை நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் பெருமாள். அதனால பெருமாளை வழிபடுறது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் பொங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அருள் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். வணக்கம், வாழ்க.